சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தமிழகத்தில் இனி ஆண்களுக்கும் இலவசம். காலையிலே வந்த சூப்பர் குட் நியூஸுங்க. தமிழகத்தில் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 4.5 ஆண்டுகளில் ஏராளமான திட்டங்கள் செயல்முறைப்படுத்தப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக பெண்களுக்காக அரசு இலவச பேருந்து திட்டம், மகளிர் உரிமை தொகை, சுய உதவிக்குழுக்களுக்கான கடன் தள்ளுபடி என ஏராளமான திட்டங்களை செயல்முறைப்படுத்தியுள்ளது. இதனால் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான பெண்கள் பயனடைந்துள்ளனர். அதே சமயம் கிடப்பில் இருந்த திட்டங்களையும் தற்போது தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் திமுக மீண்டும் செயல்முறைப்படுத்தி வருகிறது. விடுபட்ட பெண்களுக்கு இந்த மாதம் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அடுத்தடுத்த பெண்களுக்காக ஏராளமான திட்டங்களை அரசு செயல்படுத்தி வரும் நிலையில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் மக்களை கவர அரசு பல திட்டங்களை பரிசீலனை செய்து வருகிறது. அதன்படி மகளிர் விடியல் பயணத்தைப் போல ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயண திட்டத்தை அறிவிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான விடியல் பயண திட்டம் குறித்து அறிவிப்பு அடுத்த ஓரிரு மாதங்களில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்களுக்கும் இனிமேல் பேருந்தில் இலவசம் என்ற தகவல் தான் தற்போது மகிழ்ச்சியான தகவலாக வந்திருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.